இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கோழிகளுக்கு தான் ஒரு சொட்டு மருந்து கொடுக்க போகிறோம். அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஜேகே அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கோழிகளுக்கு கோழி குஞ்சு பொரிச்சு 7 நாள், அதாவது 5 நாள் டு 7-8 நாளைக்குள்ளே கொடுக்க வேண்டிய ஃபஸ்ட்டு சொட்டு மருந்து F1. அதை எப்படி கொடுக்கலாம், அது எவ்வளோ கொடுக்கலான்றது தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெடியா? ப்ளே பண்ணிக்க. இந்த என்னென்ன சொட்டு மருந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மெடிக்கலில் போயிட்டு கேட்டோம்னா F1 சொன்னாவே இந்த ரெண்டு செட்டாக கொடுத்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா இது 17 ரூபா. இது சொட்டு மருந்து. இதோடைய காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இந்த எஃப் டிஃபான் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான். இதோட விலை பார்த்தீங்கன்னா 63 ரூபா. இது நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன். இது பவுடர் மாதிரி இருக்கும். இது இந்த கண்ணாடி பாட்டிலில் இருக்கிறது பவுடர் மாதிரி இருக்கும். இது வந்து லிக்விட் மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இதை என்ன பண்ணோம், லிக்விடும் இதுவும் சேர்ந்து கலந்துட்டு சொட்டு மருந்து மாதிரி நம்ம கொடுக்க போகிறோம். அது எப்படின்றத பார்க்கலாம் பாருங்கள். இதை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். இது மேலே அந்த இது பார்த்தீங்களா, அலுமினியம் பார்த்தீங்களா, அதை எடுத்தாலும் சரி, இல்லை அதுக்குள்ளேயே இந்த லப்பர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம இன்ஜெக்ட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இது ஒரு ஊசி வாங்கிட்டு வந்துடணும். இன்ஜெக்ஷன் வாங்கிட்டு இதை போட்டுறோம். இதை எடுத்துட்டு ஃபஸ்ட்டு இந்த லிக்விட்லேருந்து கொஞ்சம் எடுத்து இந்த பவுடரோட நல்லா மிக்ஸ் பண்ணி ஷேக் பண்ணி மறுபடியும் இதில் விட்டு நம்ம கோழியில் கூட போகிறோம். பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒரு சின்னதாக ஒரு ஓட்டர் இருக்குது, இருந்தாலும் இது பத்தாது, நம்ம இங்கே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ இதை என்ன பண்ணுறோம், நம்ம இவ்வளோ இதை எடுத்து இது இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதுலேயே பாருங்கள் மேலே பாருங்க லப்பர் மாதிரி இருக்கா, இந்த லப்பரில் வந்து குத்தி, இது ஏன்னா உள்ள பவுடர் மாதிரி இருக்கும், இது எடுக்க முடியாது. இது லிக்விட் மாதிரி இருந்தால் எடுத்துடலாம். என்ன பண்ணுறோம், பாரு அப்படி கலக்கிறோம். ஊற்றியாச்சு. இதை வந்து என்ன பண்ணுறோம், நல்லா ஷேக் பண்ணுறோம். அந்த பவுடரும் இதுவும் சரியமாக கலக்கணும். அப்போ தான் நம்ம ஊசியில் எடுக்கும்போது ரிட்டன் வரும். 200 டோஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா ஷேக் பண்ணுங்க, அப்போ தான் பவுடரும் இதுவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 குஞ்சு கொடுக்கலாம் ஒரு டைம் வாங்கணும்னா. இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா 68 ரூபா ஆச்சு, 70 ரூபான்னு வச்சுக்கோங்க கணக்கு. நல்லா ஷேக் பண்ணியாச்சு. மறுபடியும் எடுக்கிறோம் பாரு, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. பவுட்ரு இதுவும் தெரியவே இல்லை. நம்ம மறுபடியும் என்ன பண்ணுறோம், ஊசி இன்ஜெக்ட் பண்ணி எடுத்துடுறோம். கோழிகளுக்கு முறையான தடுப்பூசி ஆரம்ப காலத்துலேருந்தே போட்டுட்டு வந்தால் மட்டும்தான் இழப்பு இல்லாமல் கொண்டு போக முடியும். என்னதான் நம்ம நாட்டுக்கோழி பார்த்து பார்த்து வளர்த்தினாலும் ஒரு சில இடத்துலலாம் ட்ராப் ஆச்சுன்னா ரொம்ப அடி வந்துடும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்து இதை பாருங்கள், சுத்தமாக எடுத்தாச்சு. ரைட், ஓகே, இது ஒரு வேலை முடிஞ்சது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஆல்ரெடி இதில் இருக்குது. இப்போ இது பாருங்கள், இதுக்கு இதுக்கு என்ன கலர் தெரியுதுங்களா? இது வந்து நம்ம அந்த பவுடரும் இதுவும் சேர்ந்து கலந்தது. இது வெறும் திக்காக இருக்குதா, இதில் இருக்கிறது இதில் ஒரு வித்தியாசம் இதுதான். இது கலந்து எடுத்துக்கிட்டோம். இது மறுபடியும் இதில் விட்டுறோம். விட்டாச்சு, எப்படி எடுத்துடுறோம். இப்போ இதை நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா ஷேக் பண்ணுறோம். மூடி போட்டு நல்லா ஷேக் பண்ணியாச்சு. சரி, இது எப்படி கொடுக்கலாம், கோழிக்கு எவ்வளோ கொடுக்கலான்றது ஈஸியாக பார்த்துடலாம். இப்போ ஒரு கோழி நம்ம எடுத்துட்டோம்னா உள்ளே காட்டுங்க, நல்லா உள்ளே இருக்காங்க. இதை நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொன்றா பிடிச்சி ஒவ்வொரு கோழிக்கும் நம்ம எப்படி கொடுக்க போகிறோன்றதை பார்க்கலாம். எல்லாம் வெளியே வராங்க. அதனால் நம்ம இன்குபேட்டரில் இது பார்த்தீங்கன்னா எல்லாம் இன்குபேட்டரில் குஞ்சு பொரிச்சது. நம்ம தாய்களோட கலந்து விட்ருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த கண்ணில் ஒரு அதாவது இதோட ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு விட்டால் போதும். நாம் அப்படி ஒரு சொட்டு விட போகிறது கிடையாது, ரெண்டா பக்கமும் விடுறோம். இங்கே பாருங்க, ஒரு சொட்டு ஒரு கண்ணுக்கு, இன்னொரு பக்கம் இன்னொரு சொட்டு, இப்போ மூக்கில் ஒரு சொட்டு. மூக்கில் ஒரு சொட்டு. ஆக மொத்தம் ஒரு கோழி பிடிச்சோம்னா இந்த கண்ணுக்கு ஒரு சொட்டு, மறு கண்ணுக்கு ஒரு சொட்டு, மூக்கில் ஒரு சொட்டு, 3 சொட்டு நம்ம விட போகிறோம். 3 சொட்டு விட்டால் என்ன ஆகுது அப்படின்னா நல்ல நோய் எதிர்ப்பு சக்தின்றது ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே வரும். இந்த பாருங்க, மூக்கில் ஒரு சொட்டு விட்டாச்சு, ரெண்டாவது பக்கம் விட்டாச்சு, இது விட்டாச்சு. அதே போல் தான் எல்லாத்துக்கும் விட போகிறோம்.
ஒரு சொட்டு, ஒரு சொட்டு, மூக்கில் ஒரு சொட்டு. சரியான ஓட்டம். இது இன்னையோட 8வது நாள் ஆகுது. ஆனால் 5 நாள் டு 8 நாளுக்குள்ளே விட்டுறணும். ஃபஸ்ட்டு வேக்சின் வந்து 5 டு 8 நாளுக்குள்ளே கொடுத்துடணும். மறுபடியும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. இந்த மூக்கில் ஒரு சொட்டு, கண்ணில் அந்த பக்கம் ஒரு சொட்டு, இந்த பக்கம் ஒரு சொட்டு. அதாவது ஒரு சொட்டு விட்டால் போதும் அப்படின்னு சிலர்லாம் நினைக்கலாம். ஆனால் அது ஒரு சொட்டுன்றது நம்ம அனுபவ ரீதியாக பார்த்துட்டோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. இப்போ ரெண்டா பக்கமும் ரெண்டு பக்கம் கண்ணுலேயும் விட்டுட்டு அதுக்கப்புறம் மூக்குலேயும் விட்டுட்டோம்னா அந்த கோழி நல்லாவே தெளிவாக இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா கோழிக்கும் ஒரு வழியாக விட்டாச்சு. கொஞ்ச நேரம் அந்த கோழி வந்து பார்க்கணும், அதோட ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்க்கணும். இப்போ பாருங்கள், நம்மளெல்லாம் பார்த்துட்ருக்குறோம். எல்லாம் நார்மலாக தான் எப்பவும் போல் இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பாருங்கள், அடுத்து இந்த தாய்க்கோழியில் சேர்த்து விடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக சேர்த்தணும். ஒரு சில கோழிலாம் சேர்த்திக்காது. அப்படி நம்ம இன்குபேட்டரில் பொறிச்ச கோழியை வந்து தாய்க்கோழியினோடு சேர்த்து விடும்போது ஒரு சில கோழி சேர்த்திக்காத கோழி என்ன பண்ணும், அதை கொத்தியே கொன்றும். அதனால் இரவு நேரத்தில் வந்து அதை சேர்த்து விடுறதுன்றது ரொம்ப ஒரு சரியான நேரமாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. இந்த மாதிரி ஆரம்ப கட்டத்துலேருந்தே முறையான தடுப்பூசி போட்டுட்டு வந்தால் நம்ம கோழி குஞ்சுங்களுக்கு இழப்பு இல்லாமல் 100% நம்ம கொண்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. மேலும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.